2025ஆம் ஆண்டு மார்கழி மாதம் 7ஆம் தேதி கொல்லப்பட்டார். அந்த ரினோஷனின் மரணம் தொடர்பாக நாம் போலீசாரையே சந்தேகப்படுகின்றோம். அதாவது இந்த குடும்பத்தினர் போலீசார் மீது சந்தேகம் கொண்டுள்ளார்கள்.
எனது மகன் ரினோசன் 2ஆம் தேதி பீப்புள் பேங்க்லேருந்து சைக்கிள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை பீப்புள் பேங்க்காரர்கள் வந்து கேட்டாங்க. நான் அந்த சைக்கிளை கொண்டு உடனே கொடுத்துட்டேன். ஒரு 9:30 மணி 10 மணிக்குள்ளே அதை கொடுத்துட்டேன் கொண்டு. அவங்க சொன்னாங்க, அதுக்குள்ளே இருக்கிற செக்யூரிட்டி மேன், இவரை ஆளை அனுப்புங்க, நாங்கள் இந்த ஃபோனை கொடுப்போம், இல்லையா போலீஸில் பிடிச்சி கொடுப்போம் ஆளை. அவங்க சொன்ன கதை போலீஸில் பிடிச்சி கொடுப்போம், ஃபேஸ்புக்கில் போடுவோம். எந்த மகன் பின்னேரம் ஒரு 3 மணி போல் ஃபோன் பண்ண புள்ள போனவன் பேங்க்குக்கு. அவங்க அங்கே இருத்தாட்டி வச்சு அந்த பிள்ளைய போலீஸ் ஜீப்பை வர வச்சு ஃபோனையும் கொடுத்து ஆளையும் ஏற்றி அனுப்பிட்டாங்க. நான் 4 மணி போல் போனேன். எந்த பிள்ளை என்னையோட கதைச்சவன், மம்மி எடுத்து விடுங்க, நான் அண்ணனோட நாளைக்கு வேலைக்கு போகணும், என்னைய எடுத்து விடுங்கன்னு. அப்போ அதுக்குள்ளே ஒரு அவருக்கு தெரிஞ்ச ஆளாக இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட கேட்கையுமே அவர் சொன்னார், ஓஎஸ்சியை பார்த்துட்டு போங்கன்னு. அப்போ நான் கேட்டேன், ஓஎஸ்சியை பார்க்கையும் மண்டையும் அவங்க சொன்னாங்க, அதுக்குள்ளே இருக்கிற போலீஸ்காராக்கள் 6 மணிக்கு வாங்க நீங்கள். சரி, நான் 6 மணிக்கு போக இயலாது, 7 மணிக்கு போகிறேன். ஒரு சாப்பாட்டு பார்சல், இட்லி பார்சலோடையும் சாரனோடையும். அவங்க சொன்னாங்க, இந்த சாரன் வேணாம், இட்லி பார்சலை தாங்கன்னு. சரி, நான் இட்லி பார்சலை கொடுக்க அவடத்தை புள்ள விரித்து சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு புள்ள சொல்கிறான், மாமி என்னை எடுத்துடுங்கன்ட்டு. அப்போ அந்த அதில் இருக்கிற ஒரு போலீஸ்காரால் சொல்கிறேன், இது ஒரு சின்ன பிரச்சனை, நீங்கள் ஒரு 3500 4000 ரூபா ஃபைன் அடிங்க, ஆம் குற்றவாளி என்று சொல்லு, முடிஞ்ச விஷயம், நீ வழியால் வந்துடலாம். அவர் சொன்னார், ஒரு உடுப்பும் கொண்டு வாங்க. அவர் போட்டிருந்தது கபடி காய்ச்சிட்டையும் ஒரு கருப்பு டிஷர்ட்டும், ஒரு உடுப்பு கொண்டு வாங்க, இவரை நாளை காலையில் மாற்றிட்டு போகிறதுக்கு. சரி, நான் உடனே அதுக்கு பிறகு வந்துட்டேன். வந்துட்டு அடுத்த நாள் காலையில் ஒரு 8, 8:10க்கு தான் போனான். போயிட்டு உடுப்போட பார்த்தேன், புள்ள அந்த கூட்டுக்குள்ளே உணர்வற்ற நிலையில் இருக்கேன். நாக்கு தூக்கி மம்மி என்று கதைக்க இல்லாத அளவுக்கு என் புள்ள இருக்கேன். அப்போ அந்த ஒரு ஆள் சொல்கிறேன், இவன் ஒழுப்பு ஒழுப்ப ஒழும்புறான் இல்லை, என்னடா ஒழும்புறான் இல்லை, இந்த புள்ள நல்லா காய்ச்ச புள்ள இப்படி ஒழும்பாவன் இருப்பான். அப்போ அவங்களே ஒரு தண்ணி போத்தல தந்தாங்க, இதை சொல்லிச்சு போட்டு பிள்ளைக்கு சொத்தையில் அடிங்க. நான் அடிச்சு அடிச்சு ரினோசன் ரினோசன் புள்ள இல்லை, உணர்வு இல்லை, நாக்க தூக்கி கதைக்கிற அளவுக்கும் பிள்ளைக்கு உணர்வு இருக்கல. சரி, அந்த போலீஸ்காராலும் சொன்னாங்க, தூக்குங்கம்மா உடுப்பை மாற்றிட்டு கோட்ஸு கொண்டு போவோம். சரி என்றுட்டு நானும் தூக்கிட்டு கொண்டு கதிரையில் எடுத்து தட்டி வச்சு என்னையே தான் சொன்னாங்க உடுப்பை மாற்றுங்கண்டு. உடுப்பை மாற்றினேன், ஷர்ட்டை போட்டேன், ட்ரௌசரை போட்டேன், ஒரு புத்தகத்தோட இப்படி வந்து நிற்காங்க. அம்மா இவரை சைனை வைங்க, இவரை கோட்ஸுக்கு கூட்டிகிட்டு போகணும். சரி, நானும் என் பிள்ளையோட கையை பிடிச்சி அந்த புத்தகத்தில் சைன் வச்சு விட்டேன். எந்த பிள்ளையில சைன் இல்லைன்றது எனக்கு தெரியும், நான் வச்சு எனக்கு தெரியாத சைனை வச்சு விட்டேன். வச்சு விட்டோன்னே உடனே ஒரு எத்தனை மணிக்கு போவீங்க என்று கேட்டேன். 9 மணி போல தான் நாம் கொண்டு போவோம். உடனே இந்த ஹஸ்பண்டையும் கூட்டிகிட்டு வந்து, எனக்கு பயம் வந்துட்டு வீட்டை ஓடி போய் கூட்டிகிட்டு வந்து அவரோட அவங்க ஒன்றும் கதைக்கல. என்னட்ட அந்த எழுகினோடனே இவரை கொண்டு போக்குள்ளே சைனை வச்சு அந்த போனையும் தந்தாங்க. இந்த கையில் போலீஸ்காராக்கள் போனையும் தந்தாங்க. 2 கொப்பியில் சைன் வச்சு போனையும் தந்தாங்க. நான் வேண்டி எடுத்தேன். உடனே ஆட்டோவிலையும் இவன் போகல, ஒரு மாதிரி நடத்தாட்டி கொண்டு போய் ஆளை கைத்தாங்களா அந்த ஆட்டோக்குள்ளே ஏற்றி நான் தான் நம்பி ஆஸ்பத்திரிக்கு போவோம் மேறு மகனண்டையும் தான் இந்த புள்ள அந்த கையெல்லாம் அப்படி பிச்சை எடுத்து தான் நான் உள்ளுக்குள்ளே ஏற்றி விட்டேன். அதுக்கு பிறகு இவங்க கோர்ட்ஸுக்கு கொண்டு வந்தாங்க. கோர்ட்ஸுக்கு கொண்டு வந்த பிறகு நானும் பின்னுக்கு வந்தேன். ஆனால் ஒரு தரம் ஜட்ஜ் அதை பார்த்துட்டு இவர் கூப்பிட்டு பார்த்தபடியா இவர் வராதபடியா ஜட்ஜ் புத்தகத்தை தூக்கி அப்படி போட்டுட்டான். ரெண்டாம் தரம் நான் இந்த மனுஷனாரை கூப்பிட்டு ஹஸ்பண்டை கூப்பிட்டு அவரை கைத்தாங்களாகவும் எந்த கைத்தாங்களாகவும் தான் நீதிபதிக்கு முன்னுக்கு அவரை பிடிச்சி வச்சுட்டு இருந்தேன். நாம அவருக்கு அப்ப தூக்க நாக்கு தூக்கி காய்க்கிற அளவுக்கு தான் அவர் இருந்தார். அவங்க அதுக்கு பிறகு தீர்ப்பை வழங்கினவங்க. அப்போ சொன்னாங்க, அவருக்கு இருக்க வேணாம், நாங்கள் கொண்டு போவோம். நாங்கள் வந்துட்டோம். ஆனால் பின்னேரம் போன நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு அவங்க கொண்டு போய் சேர்க்கல. அடுத்த நாள் போன நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சேர்க்கல. நான் 12 மணிக்கு அங்கே போகிறேன் பார்க்குறதுக்கு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இவரை கிளினிக் கொண்டு போயிருக்கேன் யாரு கிறிஸ்டினால. நாங்கள் வந்துட்டோம். அடுத்த நாள் தான் இவங்க கொண்டு போனவங்க 5ஆம் தேதி தான் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனவங்க. எந்த மகண்ட நிலைமை அந்நேரமே இவருக்கு பல்ஸ் குறைஞ்சிருந்துச்சு. ஆனால் நாங்கள் போய் அங்கே ஐசியூவில் இவங்க பாட் மாற்றின போன நாங்கள் அடித்த பொடியனா அடித்த கேஸா தான் தான் கேட்டவங்க வழிய ரக்கேசன்னு ஒன்றும் போடலை. ஆனால் ஃபோன் வாங்குறதுக்காக போன புள்ள சைக்கிள் களவெடுத்துன்னு சொன்ன புள்ள எப்படி ரக்கேஸுக்கு இவங்க மாற்றினவங்க. முதலாவது ஃபோனுக்காகவும் இந்த புள்ள சைக்கிள் பிரச்சனைக்கும் தான் போன புள்ளைய எப்படி இவங்க இந்த ரெக்கேசண்டு மாற்றினவங்க. அந்த அவங்க இருக்கிற அந்த டைமுக்குள்ளே என்ன நடந்தது அந்த போலீஸுக்குள்ளே இந்த பிள்ளை இவங்க கொடுத்தவங்களா அடிச்சிருக்காங்கன்றது உறுதி. ஆனால் இவங்க கொடுத்தவங்களான்றதும் எனக்கு சரியாக தெரியுது இல்லை. எந்த புள்ள ஒன்றும் பாவிக்கல, அதான் உண்மை.
இன்றைய வழக்கிலே இன்று தற்காலிக நீதவான் கடமையில் இருப்பதால் எனது இந்த மரணத்தில் பெற்றோர்களுக்கு சந்தேகம் இருப்பதாக நான் அறிவித்தேன். ஆகவே அறிவித்து இதை பதிவு செய்யுமாறும் கௌரவ நீதிவான் அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்தேன். ஆனால் கௌரவ நீதிவான் அவர்கள் இன்றைய தினம் தான் தற்காலிகமான ஒரு நீதிவான் என்ற முறையிலே பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் இல்லை என்றும் எங்களுக்கு வசதியான ஒரு தினத்தையும் அறிவிக்கும்படியும் கேட்டுக்கொண்டார். அதன்படி அந்த மரண விசாரணை அறிக்கையானது கண்டி வைத்தியசாலையிலிருந்து வருவதற்கு தாமதிப்பதால் ஒரு நீண்ட திகதியை குறிப்பிடும்படி வேண்டுகோள் விடுத்தார். அதன்படி நாம் பங்கு தை மாசி மாதம் 27ஆம் திகதியை நாங்கள் குறிப்பிட்டோம். அந்த திகதியில் மீண்டும் இந்த விசாரணை தொடர்ந்து நடைபெறும்.
සිරකරු අයිතිවාසිකම් සුරැකීමේ කමිටුවේ කැඳවුම්කරු සුදේශ් නන්දිමල් සිල්වා. අද මේ රිනෝෂන් කියන තරුණයාව ඝාතනය කිරීම සම්බන්ධව ඒ නීතිමය කටයුතු වලට මැදිහත් වෙන්න තමයි අපි සිරකරු අයිතිවාසිකම් සුරැකීමේ කමිටුව හැටියට අද මේ මඩකලපුව ප්‍රදේශයට පැමිණියේ. අපි දන්නවා මේ පොලිසිය දිගින් දිගටම මෙහෙ විතරක් නෙමෙයි, මේ රට පුරාම අද පොලිසිය අනීතික බලයක් පාවිච්චි කරලා මේ මනුෂ්‍ය ඝාතන වලට අද සම්බන්ධ වෙලා තියෙනවා. ඒකට ප්‍රධාන හේතුවක් බවට පත් වෙලා තියෙනවා රජය විසින් අද මේගොල්ලොන්ට විශාල බලයක් ලබා දීලා තියෙනවා පොලිසියට. ඉතින් මේ පොලිසිය හැමතිස්සෙම මහජනතාව පාලනය කරන්න හදන්නේ මහජනතාව අපහසුතාවයට පත් කරලා පහර දීලා ඝාතනය කරලා තමයි අද මේ පොලිසිය මිනිස්සු පාලනය කරන්න හදන්නේ. ඉතින් මේ නිසා අපි දිගින් දිගටම මේ ඝාතන වලට එරෙහිව සිරකරු අයිතිවාසිකම් සුරැකීමේ කමිටුව මැදිහත් වෙනවා. රට පුරා ඉන්න මේ ප්‍රශ්න නිසා පීඩාවට පත් වෙච්ච ජනතාව වෙනුවෙන් පෙනී සිටින්න තමයි අපි මේ සංවිධානය හදලා තියෙන්නේ. ඒ නිසා මේ රිනෝෂන් කියන සහෝදරයාගේ ඒ ඝාතනය කිරීමට එරෙහිව මේ ඝාතකයින්ව අත්අඩංගුවට ගන්නකම් අපි සිරකරු අයිතිවාසිකම් සුරැකීමේ කමිටුව හැටියට මේ ප්‍රශ්නෙට මැදිහත් වෙලා වැඩ කටයුතු කරනවා. ස්තුතියි.